திரைப்பட மோகம், திரைப்பட கவர்ச்சி. நம்ம ஒரு ஆள் மனதுல தொடர்ச்சியா ஒண்ண நீங்க பார்த்துக்கிட்டோ அல்லது கேட்டுக்கிட்டோ இருந்தீங்கன்னா அது வந்து உங்க ஆள் மனதுல நன்றாக பதிஞ்சிரும். அப்படித்தான் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுக்கு வாக்களிக்குமாறு இந்த மக்களிடத்தில் அவர்களுடைய சின்னத்தை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்திருக்கிறார்கள். நம்ம அப்பா அம்மாவுக்கு படிப்பறிவு குறைவு, அதனால் அவங்களுக்கு மேற்கொண்டு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாம போச்சு. இதையெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஐம்பது ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டில் கேடுகெட்ட ஒரு ஒரு ஆட்சி முறையை நடத்தி வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் நாம் அங்கே ரெண்டு லட்சம் உறவுகளை இழந்து அதற்கு பிறகு நாம் முழிச்சிட்டு, ஓ இந்த அதிகாரம் நம்மகிட்ட கிடையாது, நமக்கான அதிகாரத்தை நாமளே தான் பிடிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசிய களத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒருங்கிணைப்போடு பதினைந்து ஆண்டுகள் மக்கள் முன்னால் அரசியல் களத்தில் வந்து நிற்கிறோம். எங்க அண்ணன் முன்னாடி சொன்ன மாதிரிதான், யாரோடும் எப்போதும் தேசிய கட்சிகளோடும் இந்த திராவிட கட்சிகளோடும் சமரசமின்றி சண்டையிடுவேன். என் இனத்தை கொன்றவன் காங்கிரஸ், அதற்கு துணைவாளர் திமுக, வேடிக்கை பார்த்தது பிஜேபி. இதோட எப்படி போய் சேர சொல்ற? முப்பத்தோரு லட்சம் இளைஞர்களோட வாக்கை வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட போய் மண்டிட்டு போய் இந்த இளைஞர்களை பூரா அடமான வைக்க சொல்றியா? கேட்கிறார்ல, கேட்கிறார்ல, சிந்திங்க. ஒவ்வொன்றுக்கும் இந்த அரசியல் அதிகாரம் தான் காரணம். போன அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில அத்தனை பெண்களை பிடிச்சு பாலியல் துன்புறுத்தல் பண்ணோம். எத்தனை பேர் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க, உலகமே கேட்டுச்சு. அதற்கு என்ன தீர்வு? தீர்வு கிடைச்சதா? ஆட்சி மாறுச்சு. ஆட்சி மாறதுக்கு முன்னாடி திமுக சொல்லுச்சு, நாங்க வந்தா பொள்ளாச்சி சம்பவத்தை தோண்டி எடுத்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிற்க வைப்போம்னு சொல்லுச்சு. நிக்க வச்சாங்களா? சிந்திங்க. ஏன்னா நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்கிறாங்க, நமக்கும் குழந்தைகள் இருக்குது. அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல நம்ம குழந்தை பாதிக்கப்பட்டிருந்தா ஒவ்வொருத்தருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதை ஏன் சொல்றேன்னா, இந்த அதிகாரத்தை நீங்க யார்கிட்ட கொடுக்குற அப்படிங்கறத நீங்க தயவு செய்து முடிவு பண்ணிக்கிங்க. சமரசம் இல்லாம நாங்க வந்துட்டு இருக்கிறோம், எங்களுடைய கொள்கைகளை கொண்டாந்து உங்ககிட்ட சேர்த்துட்டு இருக்கிறோம். கொள்ளையடிச்ச பணத்தை ஒருத்தர் கொண்டாந்து முதலீடா போடுறாங்க, அவர்களுக்கு உங்களுடைய வாக்கா? இல்ல இந்த எளிய பிள்ளைகள் எங்க இருக்கிற பொருளாதாரத்தை எங்க இருக்கிற உடல் உழைப்பை பயன்படுத்தி நாங்க உங்களிடத்தில் வந்து உங்களது வலிமையான வாக்குகளை, அம்மா அப்பா தங்கச்சி அண்ணா, உங்களுடைய வாக்குகளை கொடுங்க. நாங்க உங்களை எங்க அப்பா அம்மா மாதிரி இல்லாம அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தாத நிலைமைய இந்த தமிழ்நாட்டுல நாங்க உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த களத்துக்கு வந்து நிக்கிறேங்க. பதினஞ்சு வருஷமா நிக்கிறோம். தொண்டை வலி கிளிய கத்துறோம். இருக்கிற நிலமெல்லாம் அதிகப்படியான விலைக்கு போகும், நீங்க செல்வ செழிப்போட வாழலாம்னு சொன்னாங்க. ஒண்ணும் வேண்டாம். இப்ப அந்த நிலம் கொடுத்த இடத்துக்காரர் போய் யாரோ ஒருத்தர் கேட்டு பாருங்க, எப்பா நீங்க நிம்மதியா வாழ்றீங்களா? நான் கண் கூட பாக்குறேங்க. அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா கொடுத்தவன்லாம் கொடுத்த அவனுடைய இடத்திலேயே கட்டப்பட்ட கம்பெனிக்கு செக்யூரிட்டி வேலைக்கு போறோம். மாதம் பனிரெண்டு மணி நேரம், ஒரு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை, மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
வணக்கம், கேக்குதா? வணக்கம், கேக்குதா?
அவன் எப்படா டீ கொடுப்பான், எப்படா சோறு போடுவான்? யாரு? என்னுடைய அப்பா, என்னுடைய என்னுடைய அம்மா, என்னுடைய சித்தப்பன் பெரியப்பன் அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா வச்சு ஆடு மாடு மேய்ச்சி கால் மேல கால் போட்டு படுத்து ராஜ கம்பீரமா வாழ்ந்தவன் இன்னைக்கு அவனோட போய் கையெட்டி நிக்கிறான். இதுக்கு என்ன காரணம்? இந்த ஆட்சியாளர்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்க அண்ணன் சொல்ற மாதிரிதான் இவங்க போடுற அனைத்து திட்டமும் கமிஷன், கமிஷன், இது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. உங்களை வாழ வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு துளி கூட கிடையாது. அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க நல்லது செஞ்சிருப்பாங்க. உங்களை காசை கொடுத்து விலைக்கு வாங்க வரமாட்டாங்க. இந்த சிப்காட் பகுதி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரா கொடுத்தான். தயவு செய்து ஒவ்வொருத்தரும் போய் பார்த்துட்டு வாங்க. அங்க எத்தனை தமிழர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. எத்தனை தொழிற்சாலைகள் சிவப்பு பட்டியல் உள்ள தொழிற்சாலைகள் இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. அங்க ஒரு குழு இப்ப தொடர்ச்சியா இருந்து போராடுது. அவங்களுடைய வேலை வெட்டி விட்டு, அவங்களுடைய குடும்பத்தை விட்டு, பொருளாதாரத்தை விட்டு, ஐயோ என் மண் போச்சே, என் நிலம் போச்சே, ஆடு மாடு மேய்க்க கூட இந்த நிலம் பயனற்று போச்சே, இத்தனை ஆண்டுகள் என் முன்னோர்கள் கட்டி காத்து கொடுத்த இந்த நிலம் போச்சே என்ற வேதனையோடு போய் ஒவ்வொருத்தரும் போய் அவன் பாடுபட்டு இருக்கிறான். இதை நீங்கள் உணருங்கள். ஏனென்றால் இந்த அதிகாரம் அவ்வளவு வலிமையானது. அவ்வளவு தூரம் அவங்க வந்து அந்த சிப்காட்டுக்காக போராடியும் ஒரு நிறைவான ஒரு வேலை அவங்களால செய்ய முடியல.
ஏன்னா அதிகாரம் வேற ஒருத்தர் இருக்குது, அவ காசை வாங்கிட்டு நீ வேலையை செய்ய, அவ என்னவோ கத்தரை கத்திட்டு போறான்னு சொல்றாங்க. அதனால என் அன்பானவர்கள் சிந்திச்சுக்குங்க. இந்த கனிம வள கொள்கை இப்ப பாத்தீங்கன்னா சென்னிமலை ஒன்றியத்துல இந்த பக்கம் பனியம்பள்ளி, துலுக்கம்பாளையம், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கல்குவாரிகள். ஒவ்வொருத்தரும் போய் கல்குவாரி பார்த்துட்டு வாங்க. அரசு சொன்ன சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் இவன் அந்த கல்குவாரியை நடத்துகிறார்களா? இத்தனை ஆழம் தான் தோண்டுகிறார்களா? இவ்வளவு கன மீட்டர் தான் அந்த பாறைகளை எடுக்கிறார்களா? போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பூமியை பாடா படுத்துறாங்கப்பா, பாடா படுத்துறாங்க. ஆற்று மணல் அரசு பன்னெண்டு குவாரிகளுக்கு பன்னெண்டு ரீச்சுகளுக்கு அனுமதி கொடுத்து ஒன்பது குவாரி ஓடுதுங்கிறாங்க. இத்தனை பேர் வீடு கட்டுறீங்க, ஒரு லோடு ஆற்று மணல் என்ன விலை? வீடு கட்டுறவங்களுக்கு தெரியுங்க, பாவமா இருக்குது. நாற்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா மூணு யூனிட் மணல் நாற்பதாயிரம் ரூபா. சாதாரணப்பட்ட எளிய மக்கள் வாங்கி வீடு கட்ட முடியுமா? ஏன் இந்த காரணம் என்னாச்சு? நீங்கள் அதிகாரத்தை தவறானவங்க கிட்ட கொடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் மாறணும். எங்க அண்ணன் சொன்ன மாதிரிதான் எங்களுடைய அரசியல் மூன்றே மூன்று புள்ளியில நிக்குது. நீரு, வயிறு, உயிர். இந்த மூணுல சொல்லி முடிச்சிட்டாரு எங்க அண்ணன். நாங்க வந்தா முதல்ல நீர்வள பெருக்கத்துக்கு உண்டான வழிகளை பார்ப்போம். அடுத்தது வயிறு. இந்த வயிறு நிறையணும்னா உண்டான வேளாண்மையை, விவசாயத்தை அரசு தொழிலாக்குவோம். அதுக்கடுத்து உயிர். நம்ம உயிரை காக்கிற மருத்துவத்தை அனைவருக்கும் சமமா சம அளவுல எல்லாத்துக்கும் எல்லா நோய்க்கும் அரசாங்க மருத்துவமனையிலேயே இலவசமாக நீங்க வைத்தியம் பண்ணிக்கிற மாதிரி செய்வோம். இதுதான் எங்களுடைய அடிப்படை கொள்கை. இந்த கொள்கைகளை நம்பி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் ஐயா கார்மேகன் ஐயா அவர்களுக்கு கார்மேகன் ஐயா அவர்களுக்கு மைக் சின்னத்திற்கு மைக் சின்னத்திற்கு உங்களது வலிமையான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நன்றி நன்றி. அடுத்ததாக நவநீதன் அவர்கள்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வங்கிக்கு போறீங்க. அந்த வங்கி வாசல்ல நீங்கள் சேர்த்து வச்ச மொத்த சொத்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மகளோட கல்யாணத்துக்கோ திருமணத்திற்கோ ஒரு சொத்து எடுத்துட்டு வெளியே வருவீங்க. வந்து அந்த மஞ்சள் பையில சுற்றி வண்டியோட டேங்க் கவரில் காசை வச்சுட்டு இப்படி திரும்புவீங்க. பக்கத்தில் ஒருத்தர் டீசெண்டாக வெள்ளை சட்டை போட்டுட்டு சொல்லுவார், ஐயா அங்கே பாருங்க கீழே ஒரு நூறுரூவா கிடைக்குது, உங்களுக்கு தான் பாருங்க அப்படிமா. ஆஹா எவ்வளவு நல்ல மனுஷன், ஒரு நூறு நம்மளுக்கு பாரு, அவன் எடுத்துக்காம நம்மளை எடுத்துக்க சொல்றான் பாரு அப்படின்னு குனிஞ்சு நூறுரூவா எடுத்தனைய திரும்பி பார்த்தா உங்க மொத்த சொத்து காணாம போயிடும். டேங்கர் வச்சிருந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் காசு காணாம போயிடும். அடிச்சது யாரு? ஐயா இந்தாங்க நூறுரூவா அப்படின்னு கீழே கடைக்கு எடுத்துக்கன்னு சொன்னா பாத்தீங்களா, அவன் தான் காசு அடிச்சவன்.
அதே மாதிரி இப்ப பாருங்க, தேர்தலுக்கு முந்தின நாள் டீசெண்டா வெள்ளை சட்டை போட்டுட்டு ஓட்டர் லிஸ்ட் வச்சு கையில வருவான். அக்கா இந்தாங்க ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பான். நம்பி வாங்கினோம்னா நம்ம மொத்த சொத்து காணாம போயிடும். எது நம்ம மொத்த சொத்து? நீங்க நினைக்கலாம், ஆகா ஏன் எனக்கு பிடிச்ச கட்சிக்கு தானே ஓட்டு போட போறேன் அப்படின்னு. திமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும் உங்க மொத்த சொத்து காணாம போயிடும். எது உங்க மொத்த சொத்து? இந்த மண் வளம், மலை வளம், இந்த மணல் வளம், ஆற்று மணல் வளம், இதுதான் உங்க சொத்து. இதை தான் உங்க வருங்கால குழந்தைகளை கொடுத்துட்டு போகணும். உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எந்த சொத்தை உங்கள்கிட்ட கொடுத்தாங்களோ அந்த சொத்தை உங்க குழந்தைகளை நீங்க கடத்த வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த காசை கை நீட்டி வாங்கினோம்னா நம்ம தலைமுறைக்கு இந்த மண் இருக்காது, மழை இருக்காது, எதுவுமே இருக்காது. அதை காப்பாற்றதான் Naam Tamilar கட்சி நாங்க இங்க வந்திருக்கோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த திமுக காரன்ட்ட கேட்டா திராவிடம் தான் நம்மை வாழ வைத்தது, இந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் திராவிடம் தான் வாழ வச்சுது அப்படிமா. எப்படிங்க வாழ வச்சுது அப்படின்னு அந்த வடிவேல் படத்துல வர காமெடி மாதிரியே, அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை அப்படியே தூக்கிட்டு போய் ஒரிசா பக்கத்துல கொண்டே வச்சிருவான். பீகார் ஒரிசா பக்கத்துல கொண்டு வச்சு பாத்தீங்களா, அங்கெல்லாம் பள்ளிக்கூடம் இல்லை, ஒண்ணும் இல்லை, தமிழ்நாடு படி சிறப்பா இருக்குன்னு. நீ ஏன்டா வடிவேலு மாதிரி தமிழ்நாட்டை அப்படியே தூக்கிட்டு போய் டெல்லி பக்கத்துல கொண்டு வைக்கிற? இங்க தமிழ்நாடு தமிழ்நாடாவே இருக்கட்டும், பக்கத்துல கேரளாவை பாரு, கேரளால மண்ணில் அள்ளப்படுவது கிடையாது, கேரளால கல்வி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா என்ன சொல்லுவான், திராவிடம் தான் வாழ வைத்தது. எப்படி வாழ வைத்தது? தமிழ்நாட்டை தூக்கிட்டு போய் அப்படியே வச்சு பீகாரோட கம்பேர் பண்றது. இதுதான் திராவிடத்தோட வேலை. இப்படிதான் நம்மளை வந்து காலங்காலமா ஏமாத்திட்டு இருக்கான். இதை மாற்றத்தான் Naam Tamilar கட்சி வந்திருக்கு. இப்போ இங்க இருக்க எல்லா எனக்கு முன்னாடி பேசின அத்தனை பேரும் கதர்னது சிப்காட் சிப்காட் சிப்காட். Naam Tamilar வந்துருச்சு, சிப்காட் என்னப்பா பண்ணுவீங்க? Naam Tamilar வந்துட்டா சிப்காட் இருக்க ஆலைகள் நிறுத்தப்படும், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். வந்தா நிறுத்திடுவோம், எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அந்த குளத்தை என்ன பண்ணுவீங்க? அந்த குளம் Naam Tamilar கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாயக்கழிவு கலப்பதை தடுப்பதை நிறுத்தினாலும் குளம் சரியாக நூறு வருஷம் இருநூறு வருஷம் ஆகும். குளம் சரியாக நூறு வருஷம் இருநூறு வருஷம் ஆகும். அப்ப அது என்ன தீர்வு? அந்த குளத்தோட தண்ணி சாயமா இருக்கு, சாயம் மண்ணுக்குள்ள இறங்கி இருக்கு. அந்த மண்ணை எப்படி மீட்கிறது? மண்ணுக்குள்ள இருக்க பாக்டீரியா எல்லாம் போயிருச்சு. என்ன தீர்வு? எங்க அம்மாட்ட கேட்டேன், நம்மளோட மாணவி அவங்க, அவங்ககிட்ட கேட்டேன் என்னம்மா என்னம்மா எப்படிமா பண்றது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மண்ணை மீட்கணும்னா இருபது அடிக்கு இருபது அடி பொக்குலின் விட்டு அந்த மண்ணை அப்படி அந்த மண்ணை வெளியே எடுத்துடணும். அந்த பக்கம் ஒரு பத்து அடி தள்ளி திருப்பி இருபது அடிக்கு இருபது அடி மண்ணை வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் வேற மண்ணை கொண்டு வந்து நிரப்பணும். அப்ப இந்த மண்ணும் அந்த மண்ணும் இணைஞ்சு அந்த மண்ணை வந்து சரி பண்றதுக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் சரியாயிரும்பா அப்படின்னாங்க. அப்ப நம்ம வீட்டுக்கு கேள்வி என்னன்னா, எடுக்கிற மண்ணை எங்க கொண்டு போறது? எடுக்கிற மண்ணை எங்க கொண்டு போவோம்னா நல்லா கேட்டுக்குங்க ஐயா, சிப்காட் வந்தா யாருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்களோ, இங்க இதுக்கு முன்னாடி பெருந்துறையில் ஆண்ட எம்எல்ஏக்கள் தோப்பு ஜே கே பொண்ணு, உங்க தோக்க உங்க தோட்டமெல்லாம் எங்கெங்க இருக்கோ அண்ணன் கேட்டுருவோம். அண்ணா எல்லாத்துக்கும் திமுக அதிமுக கான்ட்ராக்ட் எடுக்கிற மாதிரி எனக்கும் ஒரு கான்ட்ராக்ட் தயவு செஞ்சு கொடுத்துருங்க. சிப்காட் ஆள்ற மண்ணை கொண்டு போய் அவன் எந்த தோப்போ எந்த பொண்ணோ அவங்க தோட்டத்துல குழியை பறிச்சு இந்த மண்ணை கொண்டு அங்க ஓட்டிடுவோம். அவங்க தோட்டத்துக்கு மண்ணை கொண்டு சிப்காட் குளத்துல நிரப்பிடுவோம். அந்த மண்ணை இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்குள்ள மீட்டு கொடுப்போம். இது Naam Tamilar கட்சி உங்களுக்கு தரும் உறுதிமொழி. நல்லா கேட்டுக்குங்க ஐயா.
என்னைக்கு இருந்தாலும் இந்த அதிகாரம் என்னைக்கு சிக்குதோ சிக்கிற அன்னைக்கு உங்க தோட்டத்துக்கு விடுற மண்ணை அள்ள அள்ளி குளத்துல விழுந்து கொட்டல நாங்க Naam Tamilar இல்ல, அண்ணன் சீமானோட தம்பிகள் இல்ல. இதை செஞ்சு காட்டுறமா இல்லைன்னு மட்டும் பாருங்க. யூடியூப் யூடியூப் திறந்தா, டிவியை திறந்தா, எங்க திறந்தாலும் ஒரே விளம்பரம், ஸ்டாலின் தான் வராருன்னு வந்துட்டாரு, விடியல் ஒண்ணு தரல. அப்புறம் என்னப்பா தராரு, அப்புறம் என்ன தர அப்புறம் என்ன தராருன்னு பார்த்தா ஒரு அம்மா வந்து சோகமா சொல்லுது, நாங்க ஸ்டாலின் தான் இலவச பேர் பஸ் விட்டாரு, நான் இங்கிருந்து அங்க போறதுக்கு தினமும் எனக்கு பத்து ரூபா ஆகுது, மாசம் நானூறு ரூபா ஆகுது, இது ஸ்டாலின் வந்த கட்டி பரவாயில்ல அப்படின்னு. அப்படியாம்மா, ஸ்டாலின் வந்து அவ்வளவு நல்லது பண்ணாரா? சரி, புருஷன் என்னம்மா பண்றாரு? சொல்றாரு ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் தான் காரணம், இந்த பஸ்ல ஃப்ரீயா போறதுக்கு ஸ்டாலின் தான் காரணம். சரி சரி சரி, புருஷன் என்னமா பண்றாரு? அவரு டாஸ்மாக்ல தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு செத்து போயிட்டாரு. அப்ப அதுக்கு ஸ்டாலின் தான் காரணம். பேசி விட்டுருங்க. இன்னொரு விளம்பரம் திறந்தா அந்த அம்மா என்ன ஆகுது, ஒரு அம்மா வந்து கந்துவட்டிக்காரன் வண்டியில வந்துடுறான். கந்துவட்டிக்காரன் வண்டியில வந்து டர்ன்னு வந்து நின்னுட்டு காசா கொடு அப்படிங்கிறான். இல்லை அம்மா அப்படியே ஒரு பார்வை பார்க்கறான். அந்த அம்மா உடனே உள்ள ஓடி போய் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்து ஸ்டாலின் காசு கொடுத்தாரு, அதை நான் கொடுத்துட்டேன், கந்து வட்டிலையும் தப்பிச்சுட்டேன். சரி சிறப்பு. ஸ்டாலின் எப்படி காசு கொடுத்தாரு? ஸ்டாலினே உலக வங்கியில கந்து வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒன்பது லட்சம் கோடி, ஒன்பது லட்சம் கோடி ஸ்டாலினே உலக வங்கிட்ட கந்து வட்டி காட்டி உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாரு. எதுக்கு? நீங்க ஓட்ட போட்டணும்னு. ஐயா ஸ்டாலின் வந்து அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி தற்சார்பு பொருளாதாரத்தை உயர்த்தி அது மூலமா தமிழ்நாடு வருமானத்தை உயர்த்தி காசை என்ன பண்றேனே தெரியாம ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலீங்க. உங்க ஓட்டை வாங்கி வாங்கி ஏமாத்துறதுக்கு உலக வங்கியில கந்து வட்டி வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப உலக வங்கிக்காரன் என்ன சொல்லுவான்? நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் சொல்ற மாதிரி பண்ணு. என்ன பண்ணு? குடிக்க எவனுக்கு தண்ணி கொடுக்க கூடாது. சிப்கா அந்த சிப்காட்டா தண்ணியை ஓடைக்குள்ள கலந்து விடு, கீழ்பவானியா காங்கிரீட்டை போடு, ஈரோடு பெரும்பள்ளம் ஓடையா காங்கிரீட்டை போடு, காளிங்கராய வாய்க்கால்ல காங்கிரீட்டை போடு, எல்லா பக்கம் காங்கிரீட்டை போடுவான். காரணம் உலக வங்கி ஒதுக்கும் நிதி, அதுல உங்களுக்கு குடிக்க தண்ணி மட்டும் வராது, மாசம் ஆயிரம் ரூபாய் காசு வரும். மாசம் ஆயிரம் ரூபாய் காசு வேணுமா குடிக்க தண்ணி வேணுமான்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அப்புறம் பாருங்க, இந்த எலெக்ஷன் வந்துட்டாலே ஆடு மாடு மாதிரி மக்களை வந்து ஏத்திட்டு ஏத்திட்டு போவாங்க வண்டியில. இப்ப Naam Tamilar Katchi ஆட்சிக்கு வந்துட்டா என்ன பண்ணுவோம்னா, எங்க திமுக கூட்டம் நடக்குதோ அதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு வண்டியை பண்ண போலீஸ்காரர் நிப்பார், நல்ல திறமையான போலீஸ்காரர், பேரிகார்டை வச்சு மறைச்சிருவாரு. மறைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் ஆடு மாடு மாதிரி ஏத்தாத கீழே இறக்கி விட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்றவாங்க. அப்போ அப்ப மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அடுத்த முறை என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஆடு மாடு மாதிரி ஏத்திட்டு போக முடியாது, எங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கார்ல வச்சு தான் கூட்டிட்டு போகணும். ஆடு மாடு மாதிரி ஏத்திட்டு போனா Naam Tamilar Katchi போலீஸ்காரன் தடுத்து நிறுத்தி வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவான். அப்ப எல்லாத்தையும் கார்ல தான் கூட்டிட்டு போனோம். அப்போ ஆடு மாடு மாதிரி உங்களை வண்டியில ஏத்திட்டு போகும்போது நினைச்சுக்கங்க, Naam Tamilar கட்சிக்கு ஓட்டு போட்டா அடுத்த முறை திமுக காட்டத்துக்கு ஏசி கார்ல போல நினைச்சுக்கங்க. Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நன்றி. அடுத்ததாக திரு யுவராணி அவர்கள்.